ஜெகத்குருவே சரணம். உன் பேரை சொல்லி வரும் பக்தரெல்லாம் ஏன் உறவு, உன் பேரை சொல்லி வரும் பக்தரெல்லாம் ஏன் உறவு, நீ சொல்லும் உறவுக்கு நான் உசுர கூட உதறிடுவேன், நீ சொல்லும் உறவுக்கு நான் உசுர கூட உதறிடுவேன். உன் மேல பாசம் இல்லை, உன் மேல பாசம் இல்லை, பக்தி இல்லை, நேசம் இல்லை, உன் மேல பாசம் இல்லை, பக்தி இல்லை, நேசம் இல்லை, அதுக்கு மேலே சொல்லும் வார்த்தையும் தான் மொழியில் இல்லை, அதுக்கு மேலே சொல்லும் வார்த்தையும் தான் மொழியில் இல்லை. எங்க குரு ராசா நீ தங்க குரு ராஜா, எங்க குரு ராஜா நீ தங்க குரு ராஜா. அப்பப்போ இந்த மாதிரியான பாடல்கள் மனதிற்குள் தொடர்ந்து அசை போட்டு கொண்டே இருக்கும். நேற்று ராத்திரி இந்த மாதிரி தான் இந்த பாடல் வந்து யோசிச்சிட்டே இருந்தேன். உன் பேரை சொல்லி வரும் பக்தரெல்லாம் ஏன் உறவு, நீ சொல்லும் உறவுக்கு நான் உசுர கூட உதறிடுவேன். உன் மேலே பாசம் இல்லை, பக்தி இல்லை, நேசம் இல்லை, அதுக்கும் மேலே சொல்லும் வார்த்தையும் தான் மொழியில் இல்லை, மொழியிலே இல்லை குருராஜா வார்த்தை. என்ன வார்த்தை சொல்லி உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த பற்றை, பாசத்தை, பக்தியை எந்த வார்த்தையால் வர்ணிப்பது? மொழியில் பற்றாக்குறை இருக்கிறது அப்படின்னு தான் என்ன தோன்றுகிறது. எப்படி வடிப்பீங்க அந்த சொல்ல? இந்த மாதிரி யோசிச்சுட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து ஒரு தொலைபேசி, ஒரு ஃபோன் வந்தது. நைட்டு ஒரு 12 o'clock, 11:30 12 இருக்கும். அப்போ அந்த பக்கம் இருந்து ஒரு ரொம்ப அந்த காலத்து என்னுடைய அன்பிற்குரிய நண்பர், ஒரு பெரிய அதிகாரி, அரசாங்கத்துறையில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். அவரை நேற்று இரவு கால் பண்ணார். கால் பண்ணிவிட்டு திரு மோகன் சார் அவர்கள், விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய திரு மோகன் சார், ரொம்ப அந்த 2000 அந்த 8 அந்த பீரியட்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம raghavendra vijayam நம்ம ஜெயா ப்ளஸ் தொலைக்காட்சியில் வரும்போது தொடர்ந்து அவர் பல இடங்களுக்கு அந்த படப்பதிவு செய்யும் போது அவருடைய வருகை இருந்திருக்கிறது. ரொம்ப அந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு உத்வேகமாக அதை செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னின்று ஒரு கிரியா ஊக்கியாக அந்த மாதிரியான அன்பு நெஞ்சங்கள்லாம் தொடர்ந்து ஒரு இருந்துட்டு வந்தாங்க. அவரை நீண்ட நெடுங்காலத்துக்கு அப்புறமா ஒரு ஃபோன் வந்தது. அவர்கிட்ட இருந்து ஃபோன் பேசினேன். சார் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் சார், சௌக்கியமாக இருக்கேன். அவர் வந்து ரொம்ப இந்த மாத்வ மத சம்பிரதாயங்கள், மாத்வ மதத்திலே வந்த குருமார்களுடைய அந்த தோற்றங்கள், அவர்களுடைய சேவைகள், அவங்க என்னெல்லாம் பண்ணாங்கன்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்டீப்பாக அந்த காலத்திலே அவர் வந்து தெரிந்து வைத்திருந்தவர். இப்பொழுதும் தெரிந்து வைத்திருக்கிறார். அவர் வேலை பளுவின் காரணமாக தொடர்ந்து வந்து இதில் இந்த லைம் லைட் வெளியில் அவர் ஒரு செய்யக்கூடிய சேவை அப்படிங்கிறது பல்வேறு மக்களுக்கு தெரியக்கூடிய இடத்தில் வர முடியாத ஒரு சூழ்நிலை, அவர் பணி சூழல், அதனால் அவர் இல்லை. பட் இருந்தாலும் தொடர்ந்து குருராஜரை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய வீட்டிற்கு மேலே பிருந்தாவன வடிவத்தை அவர் வடித்திருக்கிறார். அந்த இடத்துல அவர் வீட்டு மாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு பிருந்தாவனமே அந்த இடத்துல வந்து சிலையாக வடித்து அந்த இடத்துல வச்சிருப்பார். அந்த மாதிரியான ஒரு அன்பு நெஞ்சம் அவர், ஆத்மார்த்த நண்பர். அவர் கால் பண்ணி என்ன சொன்னார், ஐயோ நீங்கள் ஃபோனில் பேசிட்டேன் சார் உங்களோடன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு, சார் நீங்கள் rayaru வந்து நீங்கள் mantralayam த்தில் ஒரு வீடியோ பார்த்தேன், சுவாமிஜி வந்து அவர் வாயால் உங்களை எந்த அளவுக்கு வாழ்த்திருக்காரு, எவ்வளோ பெரிய சந்தோஷம் அது, அது எனக்கே கிடைச்ச மாதிரி ஒரு ரொம்ப திருப்தியாக இருந்தது சார், சந்தோஷமாக இருந்தது சார். அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது சார். gururajar அமர்ந்த பீடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நம்ம சுவாமிஜி அவர்கள், ராகவேந்திர சுவாமிகள் அமர்ந்த பீடம், அந்த பீடம் நம்முடைய சுபதீந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்கள் அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய பீடம், தினமும் மூலராமர் பூஜையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடியவர், குருராஜருக்கு சேவையாற்றி கொண்டிருப்பவர். அவருடைய திருவாயால் உங்களை வந்து நம்ம சரவணா, dmag Saravana, நம்ம பையன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருந்தது எனக்கு, நான் ரொம்ப மகிழ்ச்சியின் உச்சத்துக்கே போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவருடைய மிகப்பெரிய சந்தோஷங்களை என்னிடம் பகிர்ந்து கொண்டார். நானும் சொன்னேன், அது வந்து gururajar கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு அருளாசி நிச்சயம், அதுக்கு ஆத்மார்த்தமான நன்றிகளை நான் வந்து நம்முடைய சமூக வலைதளங்களை நான் போட்டுட்டேன் சார் அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது பேசி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் சந்தோஷமாக ஒரு வார்த்தைகள்லாம் நிறைய பேசிட்டு அதோட முடிச்சிட்டோம். நான் அதுக்கப்புறம் அதை வந்து சிந்தனை பண்ணி பார்த்தேன், எப்போ எப்படி அந்த மாதிரியான சூழல் அந்த இடத்திற்கு அங்கே வந்தது அப்படின்னு நம்ம அதை வந்து யோசிக்கணும். அதை ஒரு வெற்றி வாய்ப்பு இல்லை ஒரு வெற்றி சொல், ஒரு மிக பெரியவர்களிடமிருந்து ஒரு வாழ்த்து, இதெல்லாம் எந்த மாதிரியான தருணங்களில் எப்படியெல்லாம் கூட்டிட்டு வந்து அந்த இடத்துல நிற்க வைக்குது நம்மளை. நம்ம சில நேரத்தில் சலிச்சுக்குவோம், என்னடா இது வாழ்க்கை இப்படி போயிட்டு இருக்கு, நமக்கு நாம நினைச்சதெல்லாம் நடக்கலையே, நம்ம நினைச்சதெல்லாம் நடந்துட்டா அப்புறம் எதுக்கு இந்த கடவுள்னு ஒருத்தர் எதுக்கு, குருமார்னு ஒருத்தர் எதுக்கு, அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாம ஏதேதோ ஒரு சூழலில் போய் சிக்கிக்குவோம் இல்லைங்களா. அதெல்லாம் வரக்கூடாதுன்றதுக்கு தான் வந்து தெய்வத்திடமும் குருவிடமும் நாம் வந்து மன்றாடுகிறோம், ஒரு நல்ல வழி நடத்தி தரணும்னுட்டு. அப்ப நாம் சலித்து கொள்ளவே கூடாது. எது எப்படி நடந்தாலும் குருராஜா நான் உங்களுடைய பக்தன், சதா சர்வகாலமும் என்னுடைய இதயத்தில் உங்களுக்காக ஒரு இடம் எப்பொழுதும் உண்டு. இந்த மூச்சின் முற்றுப்புள்ளி உங்களது நாமமாக இருக்கும். நடப்பவை அனைத்தும் வெளியுலகத்தில் இந்த உடலுக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடியது, இந்த மனதிற்கு நடந்து கொண்டிருக்கக்கூடியது. ஆனால் என்னுடைய இதயத்தின் அடியாழத்தில் எப்பொழுதும் உங்களுக்காக ஒரு இடம் இருக்கும். அந்த இடம் இந்த மூச்சு நிற்கும் போது, அந்த இதயத்தின் துடிப்பு நிற்கும் பொழுது, அப்பொழுதுதான் பார்த்து கொண்டே அது அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல் நாம் வைத்திருக்கக்கூடிய பக்தி அந்த அளவுக்கு இருந்தா நாம் எந்த துன்பங்கள் பட்டாலும் எந்த துன்பங்களும் நம்மை ஆட்கொள்ளாது, நிச்சயமா ஆட்கொள்ளாதுங்க. நாம வந்து மிகப்பெரிய அங்கீகாரத்தை குருராஜரிடமிருந்து பெற்றிருக்கிறோம். rayaruக்கு பூஜைகள் செய்கிறோம், அவரை வணங்குறோம், அவருடைய பக்தர்கள் என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு ஸ்தானத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த துன்பங்களும் துயர்களும் தீர்வதற்கு உண்டான முயற்சிகளை நிச்சயமாக எடுக்க வேண்டும். அந்த முயற்சிகளை எடுத்து விட்டு அதனுடைய விடைகள் குருராஜா நீங்க கொடுங்க, குருராஜா நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன, ஏதோ ஒரு காரணத்துக்காக எனக்கு கொடுத்துருக்கீங்க, ஏதோ சில சில விஷயங்களுக்காக இந்த மாதிரி நிகழ்வுகளை நீங்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறீர்கள், நகர்த்தி கொண்டிருக்கிறீர்கள், அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. என்னாலும் நான் உங்களின் பக்தனாக, உங்களின் பக்தையாக உங்களை சதா சர்வகாலமும் பூஜித்துக் கொண்டிருப்பேன் என்னுடைய ஆயுள் உள்ளவரை.
இதுதாங்க வந்து இது நாம் கொஞ்சம் கூர்ந்து நோக்கி சிந்திக்கணுங்க. இது நாம் இப்படி அப்படி மேஜிக்கா அப்படிலாம் இல்லை, அவருடைய அனுகிரகமும் அருளும் தொடர்ந்து இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால தான் கடந்த இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ அன்பு நெஞ்சங்கள் இதில் பேசியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். எதற்காக அவர்களையெல்லாம் நம்ம சொல்ல வைக்கிறோம், பேச வைக்கிறோம், முயற்சி செய்கிறோம். அது ஒரு மிகப்பெரிய சேவையாக செய்து கொண்டிருக்கிறோம். நம்ம gururajar இட்ட ஆணையாகத்தான் அதுவும் இந்த இடத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அது ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு அதுவும் நமக்கு தெரியாது. ஒரு பணி, ஒரு செயல், ஒரு சூழல் உருவாக்கப்படுகிறது. இங்கே போ, இது நடத்து, இது நடைபெற வேண்டும் என்பது அவருடைய ஆணையாக இருக்கிறது. அதை ஏற்று செய்கிறோம். அதன் விளைவுகள் என்னவென்று நமக்கு நிச்சயமாக தெரியாது. நீங்கள் பார்ப்பதாக இருக்கலாம். பாருங்க, ஒரு சமீபத்தில் இப்போ ஒரு 3-4 நாட்களுக்கு முன்னால், 3 நாட்களுக்கு முன்னால் மதிப்பிற்குரிய திருமதி ஷியாமலா அம்மா அவர்களுடைய வீடியோ பதிவை பதிவிட்டோம், பார்த்துருப்பீங்க. அதை அவங்க வந்து என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பாக, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அவங்களுடைய நம்பர் வந்துருச்சு. அவங்க வந்து பேசணும்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் நடந்தது, பல காலங்கள் எடுத்துக்கொண்டது. ஆனால் எப்போ போனோம், எப்போ செய்யணும் அப்படிங்கிறது வந்து அது நம்மக்கிட்ட இல்லை. அது rayaruடைய அனுகிரகமும் அருளும் ஆசிகளும் அவர்தான் அந்த இடத்தில் நம்முடைய அறிவை தட்டி எழுப்பி ட்ரிகர் பண்ணி இங்கே போகணும், இதை செய்யணும் அப்படின்னு அவர் தான் சொல்லணும். எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் சொல்லணும், not only for me, எல்லாமே அவருடைய பக்தர்களாக இருப்பவர்களுக்கு. அந்த அம்மா பேசினாங்க, அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை அவங்க என்ன பண்ணாங்க, நேற்றுக்கு இது நம்ம சொல்லணும், நேற்றுக்கு கால் பண்ணாங்க. நேற்று எனக்கு கால் பண்ணிவிட்டு, சார் ரொம்ப நன்றி சார், rayaruடைய நான் பேசுனது வந்து ரொம்ப நல்லா வந்திருந்தது, நிறைய பேர் கால் பண்ணுறாங்க, கால் பண்ணி நிறைய டீட்டெயில்ஸு கேட்குறாங்க. ஏன்னா அவங்க இந்த ஜோதிடம் ஜாதகம் அதை பார்க்குறாரு ஐயா அவர்கள், ராமன் ஐயா அவர்கள் அதை பார்க்குறாரு. அதை பற்றி நிறைய பேர் கேட்குறாங்க, பிஸியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், இல்லைம்மா இது வந்து நீங்கள் நன்றிலாம் ஒன்றும் இல்லை, rayaruக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். இது ஏன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் பண்ணுறாரு, என்ன காரணம்னு நமக்கு தெரியாது, அது ஏதோ சம் ரீசன் அதனால் நடக்குதுன்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, சார் நான் வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னால் நீங்கள் வந்து படப்பிடிப்பு நடத்துவதற்கு 3 நாளைக்கு முன்னால் rayaru முன்னால் நின்று நான் அழுதேன். என்ன rayaரே இப்படி பண்ணிட்டீங்களே, ஏதோ ஒரு மனஸ்தாபம் அவங்க வீட்டுக்குள்ளே, ஏதோ ஒரு மனசஞ்சலம் அவர்களுக்கு. gururajar முன்னால் நின்று கண்ணீர் விட்டிருக்கிறார். இப்படி இப்படி இருக்கு, இப்படி இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொடுத்துருக்கீங்களே, இந்த மாதிரியான ஒரு வருத்தங்கள், அவருடைய வருத்தங்கள், அவருடைய ஒரு அந்த சோகங்கள் எல்லாம் அவர் முன்னால் கொட்டி கண்ணீராக சிந்தி இருக்கிறார் gururajar முன்னால் நின்று. எப்போ நம்ம அந்த படப்பதிவு செய்வதற்கு ஒரு 2 நாட்களுக்கு முன்னால். நான் அதுக்கப்புறம் மறுநாள் அவங்களுக்கு கால் பண்ணேன். நான் வந்து நாளைக்கு வரேங்க அப்படின்னு சொன்னேன். சார் வாங்க சார், வெஸ்ட் மாம்பலம் அட்ரஸ் சொன்னாங்க. சரி நான் நேராக அங்கே போயிட்டு அவரை போய் பார்த்துட்டேன். சரி, அது நடந்ததற்குண்டான விடையாகத்தான் 2 நாளைக்கு அப்புறமாக என்டையராக அவங்களுடைய மூட் mind செட் அப்படியே திருப்பி புது புது நட்புகளை உருவாக்கி புது புது தொலைபேசி இணைப்புகளை கொடுக்க வைத்து நியூ நியூ கமிட்மெண்ட்ஸுக்கு உள்ளாக அவர்களுடைய மனதையும் எண்ணத்தையும் மாற்றுகிறார் நம்முடைய gururajar. அதனுடைய விளைவுகள் தொடர்ந்து கொண்டிருக்கும். அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவங்களுக்கு நடந்த அந்த அடுத்த ரியாக்ஷன் அப்படின்றது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிறைய பேர் ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. இதுதாங்க rayaru.
இதுதான் gururajarுடைய அருள் அனுகிரகம் ஆசிகள். சரி, நான் கம்மிங் டு the point, அந்த பேக்குக்கு போகிறேன் மறுபடியும். சரி, எப்படி வந்து சுவாமிஜி அவர்கள் அந்த இடத்துல கொடுக்கக்கூடிய அந்த சூழல் எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து ஒரு மெடிக்கல் கேம்ப். அகில உலக sri raghavendra பக்தி இயக்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அமைப்பு இருக்கு. அவருடைய இன்டர்நேஷ்னல் தலைவர் அவர்கள் மதிப்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய திரு முனியாண்டி சுப்பையா அண்ணன் அவர்கள், அவர்கள் தலைமையிலே தான் வந்து இந்த மெடிக்கல் கேம்ப் mantralayத்தில் நடைபெற்றது. நிறைய அன்பு நெஞ்சங்கள் நிறைய பேர் அதில் வந்து கலந்துட்டாங்க. அரக்கோணத்தை சார்ந்த திரு சுரேஷ் சார் அவர்கள், அவர்கள் தான் வந்து அந்த மெடிக்கல் கேம்ப் நிறையா ஒரு மெடிசன்ஸ்லாம் எப்பவுமே கொடுத்துட்டு இருப்பாரு. இந்த இருந்த மெடிக்கல் கேம்ப் நடத்தினாங்க. நிறைய அன்பு நெஞ்சங்கள் ஒர்க் பண்ணாங்க. திருமதி கிரிஜா கணேஷா அவர்கள், சகோதரி அவர்கள், அவர்கள் முன்னின்று இதெல்லாம் பண்ணாங்க. நிறைய விஷயங்கள் நடந்தது. இது அது சொல்லணும்னா பெரிய டீட்டெயிலாக சொல்லணும், ஒரு வீடியோ போடலாம் அதை பற்றி கண்டிப்பாக. இப்போ அந்த நிகழ்ச்சிக்காக நானும் போயிருந்தேன். அப்போ அவர் அந்த இன்டர்நேஷ்னல் தலைவர் அண்ணன் அவர்களோட நான் நின்றுட்டு இருக்கேன். சுவாமிஜி போய் அழைக்கிறோம். அந்த சூழல் எப்படி கொண்டு வராருன்னு நான் சொல்றேன். இது ஒரு டெம்ப்ளேட் தான். இது எனக்கு நடந்ததுன்றதுக்காக நான் பெருமைப்படுத்திக் கொள்வதற்காக அதற்காக சொல்லலை. இந்த மாதிரி டெம்ப்ளேட் தான் எல்லா இடத்துலையுமே அப்ளை ஆகும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். நேராக போகிறோம், போயிட்டு அவரை போய் இன்வைட் பண்ணுறோம். சுவாமிஜி நீங்கள் வந்து வந்து துவக்கி வச்சுட்டு வந்துருங்க மெடிக்கல் கேம்ப்பை அப்படின்னு சொல்கிறோம். சரி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு அங்கே ஒரு சின்ன ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு சுவாமிஜி அவருடைய ஃபங்க்ஷன் நடக்குது. அதை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நான் ஒரு 2 வார்த்தை பேசிட்டு வந்துடுறேன் போகலாம் அப்படின்னு சொன்னால், வந்திருந்த மக்கள்லாம் அங்கே போயிட்டாங்க, மெடிக்கல் கேம்ப் கிட்ட போயிட்டாங்க. மெடிக்கல் கேம்ப் நடக்கக்கூடிய இடம் அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகணும், அந்த இடத்துல இருந்து வாக் பண்ணணும். இவர் என்ன பண்ணுறாரு, போகிறாரு, உட்கார்றாரு, அந்த மீட்டிங் அட்டன் பண்ணுறாரு. மீட்டிங் அட்டன் பண்ணி முடிச்ச உடனே பேசுகிறாரு. பேசி முடிப்பதற்கு எப்படியும் வந்து ஒரு 30 நிமிடங்கள் ஆயிடுச்சு, ஒரு 1/2 an hour ஆயிட்டு இருக்கும். அது முடிஞ்சிட்டு அங்கிருந்து வரார். வந்த உடனே நம்ம இன்டர்நேஷ்னல் தலைவர் முனியாண்டி சுப்பையா அண்ணன் அவர்கள் அவரோட இருக்காரு. எல்லாம் ஒன்றா நடந்து போகிறோம். ஒன்றா நடந்து போன பிறகு அந்த இடத்துல பார்த்தா ஒரு ஷெல்டர் சொல்ல முடியாது, ஒரு பந்தல் மாதிரியான ஒரு அமைப்பு வந்து அது ஓப்பன் பண்ணுறாரு அந்த அன்னதான கூடத்துக்கு எதிரில். அங்கேயும் எல்லாரையும் கூட நிற்க வச்சுட்டு ஃபோட்டோ எடுத்துடுறாரு. ஃபோட்டோ எடுத்துக்கிறோம் அந்த இடத்துல. இதெல்லாம் வந்து ஒரு மணி நேரமாக நடந்துக்கிட்டு இருக்கிறது. இது முடிஞ்ச உடனே அவர் என்ன பண்ணுறாரு, உடனே அவருடைய வாகனத்தில் காருக்கு போகிறாரு. காருக்கு போயிட்டு உட்காந்துட்டு, சரவணன் முனியாண்டி முன்னாடி வந்து உட்கார சொல்லுங்க அப்படின்றார். அவருடைய வாகனத்தில் சுபதீந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்கள் பற்றி தமிழை கொஞ்சம் தமிழில் பேசக்கூடிய ஒரு அற்புதமான வணங்குதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய அன்பு ஆத்மா ஸ்ரீ சுபதீந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்கள் அவர்கள். ஒரு முறை நீங்கள் அவர்கிட்ட பேசிட்டீங்கன்னா, ஒரு முறை நீங்கள் அவர்கிட்ட பேசிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த முறை எங்கு எப்பொழுது பார்த்தாலும் தப்பாமல் உங்களுடைய பேரை சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு இதயம். gururajarுடைய பீடத்தில் உட்கார்ந்திருக்காருங்க அவரு. ராகவேந்திர சுவாமிகள் எந்த இடத்தில் அமர்ந்து எந்த விக்கிரகங்களுக்கு தம்முடைய திருக்கரங்களால் பூஜை செய்தாரோ அந்த மாதிரியான தம்முடைய திருக்கரங்களால் சுபதீந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்கள் அவர்கள் தொடர்ந்து மூலராமருக்கு பூஜையாற்றிக் கொண்டு மடத்தின் சேவைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய மிகப்பெரியவர் அவர்.
அவருடைய சும்மா அவங்கெல்லாம் இப்படி கை காமிச்சாலே போதும், ஒன்றுமே சொல்ல வேணாம். உங்களை பார்த்து இப்படி பண்ணாலே போதும். ஏன் இப்படி பண்ணால் போதுன்னா, தினம் அந்த கை, அந்த கரங்கள், மூலராமர் பூஜை செய்து கொண்டிருக்கக்கூடிய கரங்கள், குருராஜரின் பிருந்தாவனத்திற்கு புஷ்பங்களை சாற்றக்கூடிய அந்த கரங்கள், அவங்க அது பண்ணாலே போதும், மிகப்பெரிய பாக்கியம். அவ்வளோ பெரிய பெருந்தகை அந்த காரில் உட்காந்துட்டு முனியாண்டி முன்னாடி வந்து உட்கார சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாருடைய பேரை சொல்லி கூப்பிடுறாங்க. அவர் பாருங்க, அவர் எவ்வளோ பெரிய பாக்கியம் பண்ணவர் பாருங்க. இதெல்லாம் இவங்களை பற்றிலாம் பேசணும்னா நிறைய எபிசோட் போட்டுகிட்டே இருக்கணும், நிறைய சொல்லி பேசிகிட்டே இருக்கலாம். அவர் போயிட்டு முன்னால் உட்கார்றாரு. முன்னால் உட்கார்ந்தா வாகனம் கிளம்பி விட்டது. இந்த வாகனம் போயிடுச்சு. நானும் என்னுடன் 2-3 நண்பர்கள் இருந்தோம். இதுவரை எல்லாம் ஒன்றா வந்தோம். இந்த இடத்துல வந்து ஏன்னா சுவாமிஜி நடந்து போக முடியாது அந்த இடத்துக்கு. அங்கே அது வெயில் பயங்கர சூடு, இங்கிருந்து எப்படி போக முடியும் அந்த இடத்துக்கு? குயிக்காக வர இந்த ப்ரோக்ராம் ஃபங்க்ஷன் முடிச்சாகணும். இவர் என்ன பண்ணுறாரு, நேராக காரில் போயிட்டார். என் கூட 2 ஒரு நண்பர்கள் தாங்க, சரி வாங்க போகலாம் நடந்து போகலான்னு சொல்லிட்டு நடந்து போகிறோம் நாங்கள். இங்கிருந்து கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், but it will take some time, 5 minutes to ஒரு 8 மினிட்ஸ் வரைக்கும் எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். சரி, இங்கேருந்து நடந்து போகிறோம் பாருங்கள். எல்லா நிகழ்வு வரைக்கும் நான் அந்த இடத்துல கூட இருக்கேன், கூடவே இருக்கேன், கூடவே வரேன், பேசுகிறேன், எல்லாம் போகிறேன். பட் இந்த இடத்துல வந்து மிஸ் ஆகுது. இதுதாங்க ட்விஸ்ட்டு. rayaru கொடுக்கக்கூடிய அந்த ட்விஸ்ட், அந்த சேஞ்சை வந்து அப்படியே வந்து எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியே ஏற்றுக்கொண்டு தலை குனிந்து தலை சாய்ந்து ஏற்று, ராயரே நீங்கள் கொடுக்கக்கூடிய அருள் எல்லாமே உங்களுடைய வழிகாட்டல் அப்படின்னு சொல்லிட்டு, நான் இந்த நிகழ்ச்சியாக சொல்லவில்லை, இது வந்து ஒரு டெம்ப்ளெட். டெம்ப்ளெட்னா இப்படி இப்படி தான் நடக்கும். அந்த இடத்துல நீங்கள் பணம் போட்டுக்கலாம், இல்லை அருள் போட்டுக்கலாம், இல்லை உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறத போட்டுக்கலாம், எதை வேணாலும் அந்த டெஸ்டினேஷன் கடைசியாக ரீச் ஆகிற இடமா நம்ம வச்சுக்கலாம். சரி, இங்கேருந்து நாங்கள் நடந்து போகிறோம். நடந்து போயிட்டு எல்லாம் கேம்புக்கு போயிட்டாங்க. கேம்புக்கு உள்ளே போயிட்டாங்க. உள்ளே கேம்புக்குள்ளே போனோன்னா கேம்ப் பூஜை பண்ணிட்டார் சுவாமிஜி. பூஜை பண்ணிட்டார், பூ போட்டார், புஷ்பங்கள்லாம் போட்டார். போட்டு ஸ்டார்ட் பண்ணுறாரு. உள்ளே பயங்கர கூட்டம், ரஷ் நிற்குது. நான் பின்னாடி இருந்து நுழையிறேன், நானும் இன்னொரு 2-3 நண்பர்கள். உள்ளே போனோடனே பட் எல்லாரும் தெரியும் இல்லையா, சார் வராரு வழி விடுங்க, ரெண்டு ஒரு சார் கூட முன்னாடி போட்ட வழி விடுங்க தள்ளுறாங்க, உள்ளே போக சொல்கிறாங்க. அப்படியே உள்ளே போகிறோம். ஆனால் நான் இவர்களுடன் கூடவே வந்திருந்தால் முனியாண்டி அண்ணன், முனியாண்டி சுப்பையா சார் அவர்கள் இன்டர்நேஷ்னல் பிரசிடென்ட் இருக்கார் இல்லைங்களா, அவர் பக்கத்திலே நின்றிருக்க வேண்டும். அதாவது அந்த முன் வரிசையில் நின்றிருக்க வேண்டும். எப்போ இவங்களோட வந்திருந்தா, ரொம்ப சீக்கிரமாக வந்திருந்தால். நான் காலதாமதமாக நடந்து வந்து இதுக்குள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா, எப்படியும் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா போயிட்டு நின்று அந்த கூட்டத்தில் சுவாமிஜி எதிரே நிற்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அது அமைந்தது. அவருடைய வரிசையில் நிற்க முடியல, அவருக்கு எதிரில் நின்றுட்டு இருக்கோம். இதெல்லாம் தாங்க வந்து டைம் நின்றுட்டுருக்கோம். சுவாமிஜி அவர்கள் அந்த இடத்தில் வாழ்த்தி பேசுகிறார், வாழ்த்தி பேசுகிறார். அந்த ப்ரோக்ராம் முடியுது, வாழ்த்தி சொல்கிறார், நிறைய பேரை வாழ்த்துறார். அப்படியே பார்த்துட்டே வராரு. பார்த்துட்டே வரும்போது நான் எதிரில் நிற்கிறேன். எதிரில் என்ன பார்த்து என்ன பண்ணுறாரு, அந்த அற்புதமான வார்த்தைகளை சொற்களை உதிர்த்தார் அந்த இடத்துல.
அவ்வளோதான். இதுதான் அந்த வீடியோ பாருங்கள்.
நம்ம தமிழ்நாட்டிலிருந்து சென்னையிலிருந்து ராகவேந்திராச்சார் வித்வான், பெரிய வித்வான். அவர் நம்மளுக்கு நாங்க எப்போ அடிக்கடி சொல்றது, நம்ம பூர்வாசிரமத்துல எங்க தாத்தா மாதிரி தான் அவரு. அப்படியே ஏற்பட்ட ராகவேந்திராச்சார் நம்ம கூட இருக்காங்க. மத்த எல்லாம் நம்ம சுரேஷ் அவருடைய டீம், இங்கே இருக்கிற பல நம்ம டீம், சரவணா நம்மளுடைய எப்படி நம்ம பையன் மாதிரி தான் நம்ம சரவணா. எல்லாரும் இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து இந்த காரியக்கிரமம் நல்லபடி நடத்தி சுவாமி பாதத்தை சமர்ப்பணம் பண்ணலாம்.
ஸோ இது என்னன்னா, இதை நம்ம அனலைஸ் பண்ணுறோம். அதை எப்படி வந்ததுன்னா, அந்த இடத்துக்கு வந்து நின்றது தாமதமானதால் அங்கே வந்து நின்னேன். தாமதம் ஏன் நின்னதுன்னா, நான் வாகனத்தில் வரவில்லை. ஸோ இப்படி லேட்டாக வந்ததுனால தான் அவர் எதிரில் நிற்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது. வேகமாக அவர்களுடன் நான் கூட வந்திருந்தாலோ, இல்லது வேகமாக வேறு ஒரு வாகனத்தில் வந்திருந்தாலோ சுவாமிஜி பக்கத்தில் நின்று இருப்பேன். நிச்சயமாக அவருடைய பார்வைக்கு உட்படாமல் போயிருக்கக்கூடிய வாய்ப்புகள் 100க்கு 100% உண்டு. அவர் வாழ்த்தி இருக்கலாம், வாழ்த்தாமல் சென்றிருக்கலாம். வாழ்த்த வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது, அவசியமும் கிடையாது. அப்ப அந்த சந்தோஷம், அந்த மகிழ்ச்சி அப்படின்றது எப்படி இருந்திருக்கும் அந்த நேரத்தில். சுவாமிஜி அவர்களுடைய அந்த வாழ்த்து, நான் அப்போவே அவர்கிட்ட வந்து கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொன்னேன் அவர்கிட்ட. சுவாமிஜி அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ரொம்ப பவ் பண்ணி சொன்னோன்னே அவர் சிரிச்சுட்டு போயிட்டார் அவர். இவ்வளோதாங்க விஷயம். இப்படி தாங்க நடக்கும். அதனால் நம்ம என்ன சொல்ல வரோன்னா, நடப்பவை எதுவாக இருந்தாலும் அன்புடனும் மகிழ்வுடனும் பூரணத்துவத்துடனும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றுக்கோங்க, அமைதியாக ஏற்றுக்கோங்க. அன்பு மகிழ்வாலாம் ஏற்றுக்க முடியாதுன்னா accept the situation as they are, accept the situation and the person as they are. சூழ்நிலைகளும் மனிதர்களும் எப்படி இருந்தாலும் அவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். பேசணும்னா பேசிதான் ஆகணும், செய்யணும்னா செய்துதான் ஆகணும், அனுபவிக்கணும்னா அனுபவித்து தான் ஆக வேண்டும். அதனால நடப்பவை எதுவாக இருந்தாலும் நடக்கட்டும், வரட்டும், பார்த்து கொள்ளலாம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் gururajarுடைய அருளும் ஆசிகளும் என்றும் நம்மை காத்து, உங்களை காத்து மிகப்பெரிய ஒரு உன்னதமான வாழ்க்கைக்கு, நிம்மதியான வாழ்க்கைக்கு, ஆனந்த வாழ்க்கைக்கு நிச்சயமாக உங்களை இட்டுச் செல்லும் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பக்தி. நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம். ஜெகத்குருவே சரணம்.